சிலுவையில் இயேசு மறைஞ்சாரு, மக்கள் சித்தமெல்லாம் வந்து நிறைஞ்சாரு. குண்டுகள் போட்டு தொலைச்சாங்க, ஆனா காந்தியும் லிங்கனும் நிலைச்சாங்க. சந்தன பெட்டியில் உறங்குகிறார் அண்ணா அண்ணா, சந்தன பெட்டியில் உறங்குகிறார் அண்ணா, சரித்திர புகழுடன் விளங்குகிறார். எதையும் தாங்கும் இதயம் கொண்டு அண்ணன் எங்களை வாழ்ந்திடச் சொன்னதுண்டு. அண்ணன் அன்று நல்ல நல்ல கருத்து அழகு தமிழில் சொல்லி சொல்லி கொடுத்து வளர்ந்த பிள்ளையடா, அதனால் தோல்வி இல்லையடா. நான் செத்து பொழைச்சவண்டா, யமனை பார்த்து சிரிப்பவண்டா. வாழை போல வெட்ட வெட்ட முளைச்சு சங்கு போல சுட சுட வெளுத்து வளர்ந்த கூட்டமடா, எதிர்த்தால் வாழை நறுக்குமடா. அற்புதமானவர்களே, இந்த பாருங்க, இந்த பாட்டு, நான் செத்து புழைச்சவன்டா யமனை பார்த்து சிரிப்பவன்டா. இதுதான் வந்து 1970 எங்கள் தங்கத்தில் திரு எம்ஜிஆருக்காக வாலிசா எழுதின பாட்டு. இந்த பாட்டு உங்களுக்கு தெரியும். அவர் வந்து சுடப்பட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 வருடம் பொறுத்து இந்த படமாக்கப்படுது. திரு M.G.R வாழ்க்கையில் தான் அவர் நடக்கிற வாழ்வியல் நிகழ்வுகளை முன்னாலேயே படங்களையும் காட்டார், வாழ்க்கையில் நிகழ்ந்ததையும் பின்னால் படங்களை காட்டினார். அதுதான் அதுக்கு அவருக்கான ஒரு பாக்கியம். அது வேறு யாருக்குமே கிடைக்காது. அவர் சொல்கிற மாதிரி சிலுவையில் இயேசு மறைஞ்சார், மக்கள் சித்தமெல்லாம் நிறைய வந்து அவரை இன்ன வரைக்கும் அந்த அழிக்க முடியல. அவரை அழிச்சிட்டாங்க. ஆனால் அவருடைய கொள்கையோ அவருடைய பக்தியையோ அவர் மேலே இருந்த கருணையையோ இந்த உலகத்தில் அழிக்க முடியல. குண்டுகள் போட்டு தொலைச்சாங்க, ஆனால் காந்தியும் லிங்கனும் நிலைச்சாங்க. பாருங்க, அவங்க இதை வாரு பாருங்க, இவருக்கே அந்த குண்டு பாஞ்சி இவர் பிழைக்கிறாரு. அந்த மாதிரி ஒரு நிலையில கூட பாருங்க, அவரே வந்து காந்திய லிங்கனை பற்றி பேசக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைச்சது. ஏன் சொல்கிறேன்னா, புகழ் உடையவர்கள் இந்த உலகத்திற்காக அன்பையும் கருணையையும் விதைத்துட்டு போனவங்க என்றைக்குமே அழிவது கிடையாது. அவருடைய புகழ் உடம்பு இன்றைக்கே வாழ்ந்துட்டு தாங்கிறது. அவர் பற்றி தான் நம்ம அடிக்கடி பேசிக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கி அவருடைய பண்பில் ஒரு முக்கியமான கூறு, பகைமையை கூட அவர் எப்படி வந்து கருணை காட்டினார் அப்படிங்கிறத நான் ஏற்கனவே கூட பல பகுதிகளில் உங்களுக்கெல்லாம் தெரியும். திரு M.R.R அவர்கள் சுட்டார், சுட்டு தண்ணியை சுட்டுக்கிட்டார். உடனே அவர் கீழே வந்தார். கீழே வந்த பிறகு போய் அண்ணனை பாருங்கன்னு சொன்னார். அப்புறமா ஹாஸ்பிட்டலுக்கு வந்தார். அதெல்லாம் அந்த கதையெல்லாம் நிறைய தெரியும், நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. ஆனால் அதில் முக்கியமான ஒரு கூறு என்னென்னா, நான் வியந்த கூறு, அவர் பாருங்கள், அவர் வந்து சிஎம் ஆயிடுறாரு. சிஎம் ஆயிடுறதுக்கு பின்னால் கூட அவர் ஒரு தடவை சந்திக்கிறாரு. அதெல்லாம் உங்களுக்கு நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஆனால் அவர் வந்து திரு M.G.R அவர்கள் பகைமையை எப்படி வளர்த்தாரு, எப்படி வந்து வளர்த்துக்கிட்டாரா இல்லை அது எப்படி சரி பண்ணாருன்னு பார்த்தா அவருடைய பண்பு கூறுகள் ரொம்ப ஆய்வுக்கு உள்ளது. ஏன்னா ஒரு முறை 1973 24/12, அதாவது டிசம்பர் 12, டிசம்பர் 24 1973 பெரியார் மறையிறாரு. உங்களுக்கு தெரியும். அதே 24/12 தான் 1987 M.G.R மறைகிறார். ஒரு பெரியாருடைய நினைவுனால தான் அவரும் மறைகிறார். சில குறிப்புகள், சில தேதிகள் எல்லாம் ரொம்ப அழகாக ஒத்துப்போகும். கர்ம வீரர் காமராஜர் அக்டோபர் 2ஆம் தேதி மகாத்மா காந்திஜி பிறந்த நாளில் தான் அவர் வந்து மறைகிறார். திரு லால் பகதூர் சாஸ்திரியும் அக்டோபர் 2ஆம் தேதி தான் பிறக்கிறார். சில அதெல்லாம் ரொம்ப அந்த ஒற்றுமையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இதுவாக இருக்கும். அந்த வகையில் அவர் பாருங்கள், அந்த 24/12/1973 பெரியார் மறைகிறார் வேலூரில் சிஎம்சியில். அதுக்கப்புறம் இங்கே கொண்டாந்துடுறாங்க. அப்போ அவருடைய உடலுக்கு இவர் மரியாதை செலுத்த வராரு. அப்போ M.G.R கட்சி ஆரம்பிச்சிட்டார் 72லேயே. ஒரு வருஷம் தான் ஆக போகுது, ஒரு வருஷம் கூட ஆகலை, முடியல, 9 மாதம் தான் ஆகுது. 12 இல்லையா, 12னா ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஏன்னா 72 அக்டோபர் தான் ஆரம்பித்தாங்க, ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அந்த ஒரு வருஷம் ஆன பிறகு அவர் வராரு. கூட யார், நாஞ்சில் மனோகரன் வராரு. பெரியாருடைய உடலுக்கு மரியாதை செலுத்திட்டு திரும்புகிறாரு M.G.R. திரும்பும்போது அங்கே வழியில் திரு எம்ஆர் ராதா அவர்கள், அவர் என்ன பண்ணுறாரு, சிறையிலேருந்து வந்திருக்கிறாரு. அப்போ தான் வந்திருக்கிறாரு, தண்டனையை அனுபவிச்சுட்டு வந்து உட்காந்துருக்கிறாரு. இப்போ அந்த வழியில் வரும்போது M.G.R பார்க்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் வருது. அப்போ பாருங்கள், நாஞ்சில் மனோகரன் ஐயா சொல்கிறாராம், வேணா நம்ம வேறு வழியில் போயிடலாம், அங்கே அவர் உட்காந்துருக்கிறாருன்னு சொன்ன உடனே அவர் ஒருமே சொல்லிக்கலையா M.G.R. நேரடியாக வந்தவர் திரு எம்ஆர் ராதா அவருடைய பக்கத்தில் வந்து உட்காந்து, அண்ணன் சௌக்கியமா எப்படிண்ணே இருக்கீங்க, அண்ணன் சௌக்கியமா எப்படிண்ணே இருக்கீங்க அப்படின்னு வந்து உட்காந்தாராம் M.G.R. நல்லா கவனிங்க, தன்னை சுட்டதே அவர் தான். அதனால தான் இவ்வளோ கலைவரம் நடந்தது, உங்களுக்கு தெரியும். அவரும் போயிட்டு வந்துட்டார். வந்த பிறகு உட்காந்து நலம் விசாரிக்கிறாராம், அவரும் இவர் நலத்தை விசாரிக்கிறாராம். கொஞ்ச நேரம் இருந்து நலத்தெல்லாம் விசாரிச்சுட்டு தான் அப்புறம் எழுந்து வெளியே வந்தாராம். யார்? திரு M.G.R. வரும்போது கூட இருக்கவங்க கேட்குறாங்களாம், என்னங்க உங்களை கொல்ல பார்த்தார் அவர், அவர்கிட்ட போய் உட்காந்து பேசிக்கிறீங்களே சொல்லும்போது, அது பழைய அது வந்து அது நடந்து முடிஞ்ச பழைய கதை, அது பரவாயில்ல, ஏன்னா அவர் வந்து சிறைக்கெல்லாம் போய் தண்டனைலாம் அனுபவிச்சுட்டு உடம்பு வேறு சரியில்லாமல் இருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, நம்ம பழசையே நம்ம மனசுக்குள்ள நினச்சிட்டு இருந்தோம்னா நம்ம நிம்மதியும் தூக்கமும் போயிடும். அது மட்டும் இல்லை, இப்போ ரொம்ப சகஜமாயிட்டார், அதை நம்ம எடுத்துக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு M.G.R அதை ஒரு சாதாரணமாக எடுத்துக்கிட்டு ரொம்ப அழுத்தம் கொடுக்காமலேயே பேசிக்கிட்டு வந்தாராம். நினச்சி பாருங்க, இகல்னு ஒரு அதிகாரம் இருக்குது, 86வது அதிகாரம். இன்பத்துள் இன்பம் பயக்கும் இகல் என்னும் துன்பத்துள் துன்பம் கெடின் அப்படின்னு ஒரு அற்புதமான குறள் சொல்லுவார் ஐயா. அந்த குறள், அதாவது இகல்னா வெறுப்புணர்ச்சி, வேறுபாடு, மன மாறுபாடு. அந்த அது எல்லா உயிர்களுக்கும் அந்த மாறுபாடு மட்டும் இல்லைன்னா அந்த இன்பத்துள் இன்பம் பயக்கும்ன்றார். ஏன்னா நாம் பகையே பகைமையாகவே கருதக்கூடாது. திரு பாருங்க, அந்த திரு ஆரூர்தாஸ் ஐயா வந்து 2013 நான் ஏற்கனவே கூட சில பதிவுகள் போட்டிருக்கேன். அவர்கிட்ட நான் நிறைய உரையாடி இருக்கிறேன். 3 மாதம் கூட இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. அந்த சமயத்தில் அவர் வீட்டுக்கெல்லாம் நான் போயிருக்கேன், சொல்லியிருக்கேன், நிறைய பதிவு பண்ணிருக்கேன். அதில் அப்போ நான் இந்த கருதுனேன், இந்த மாதிரிலாம் இருக்காரு, எப்படி இது M.G.R இருந்தார், எப்படி அவங்களுக்குள்ள இந்த பகைமை வந்தது, இப்படிப்பட்டவங்க எப்படி பகைமை வந்தவங்கன்னு அவர் முதல் சொன்னார். அவருடைய முதல் முதல்ல நான் பார்த்த வரைக்கும், அவர் சொல்கிறார், நான் பார்த்த வரைக்கும் அவங்க ரெண்டு பேருக்கும் மன வேறுபாடு வந்தது நான் கண்கூடா பார்த்தது தொழிலாளி படப்பிடிப்பில். அந்த படம் வந்து 24/9/1964 படம் ரிலீஸ். அதாவது வேட்டைக்காரன் ரிலீஸ் ஆகி ஒரு 8 மாதத்தில், அதாவது இப்போ பொங்கலுக்கு வேட்டைக்காரன் வருது. வேட்டைக்காரனும் திரு சிவாஜி கணேசன் ஐயா நடித்த ஒரு கர்ணனும் முதல்ல ஒன்றா வருது. இங்கே பார்த்தீங்கன்னா இவர் வந்து அந்த படம் தொழிலாளி சொன்ன பாருங்க, அந்த படம் வந்து 9வது மாதம் வருது. ஆனால் அதுக்கு முன்னாலேயே படப்பிடிப்பிலேயே ஒரு நாள் சொல்கிறார் அவர், நான் தான் வசனம் எழுதினேன், அதுக்கு முன்னால் தாழ மூணு ஒரு படத்தை நான் தான் வசனம் எழுதினேன். நான் வசனம் எழுதி வரும்போது ஒரு நாள் ஷூட்டிங்கில் வில்லனாக நடிக்கிறார் எம்ஆர் ராதா அவர்கள். M.G.R வந்து தொழிலாளியுடைய பிரதிநிதியாக அப்போ நடிக்கிறாரு. அப்போ ஒரு நீண்ட வசனம் பேசிகிட்டே வந்து M.G.R என்ன பண்ணுவாராம், அதுதான் நாளைய என் நம்பிக்கை நட்சத்திரம் அப்படின்னு முடியுமா, ஒரு ட்ராலி ஷாட்டா. அது வந்து M.G.R பேசிட்டே பெரிய நெடிய வசனம் பேசிக்கிட்டே வந்து அது முடியும் போது அது திரு MRR ராதாவுடைய முகத்தில் முடியுமா. அப்படி தான் ஷார்ட் கம்போஸ் பண்ணி வச்சிருந்தாராம் எம்ஏ திருமுகம், அவர் தான் டேரக்டர், தேவரையாவுடைய தம்பி. பாருங்கள், இதை பண்ண உடனே M.G.R ஷாட்டுக்கு போகிறதுக்கு முன்னால் ஆசிரியரை கூப்பிட்டாராம். யார்? ஆரூர்தாஸ் ஐயாவை. இதில் நட்சத்திரம்னு சொல்கிறீங்களே, நட்சத்திரம்ன்றது சரிதானா அப்படின்னு சொன்ன உடனே அவர் சொன்னாராம், நாளை நம்பிக்கை நட்சத்திரம் சொல்கிறீங்களே, நட்சத்திரம்ன்றது சரியாக இருக்குமா அதில் அப்படின்னு கேட்டாராம். உடனே அவர் சொன்னாராம், ஆரூர்தாஸ் ஐயா, இது வந்து நட்சத்திரம்ங்கிறது மட்டும் இல்லை, அது கைடிங் ஸ்டார்னு சொல்லுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஜெருசலத்தில் வந்து நகரத்தில் பெத்லகேம் அந்த அந்த ஊரில் தான் இயேசுநாதர் பிறந்ததாக சொல்லுவாங்க. அப்படி அவர் வந்து பெத்லகேமில் பிறக்கும்போது கீழ் திசையைச் சேர்ந்த ஒரு 3 ஒரு விஞ்ஞான அரசர்கள், அவங்க அப்படி தான் சொல்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, வானத்தில் ஒரு நட்சத்திரம் பார்த்துக்கிட்டு ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு நட்சத்திரத்தை பார்த்துக்கிட்டு அந்த நட்சத்திரனுடைய வழியில் தான் அது வழிகாட்ட போய் அவரை வந்து இயேசுநாதரை கண்டடைஞ்சாங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த கைடிங் ஸ்டார்னு சொன்னால் வழிகாட்டும் நட்சத்திரம்னு பேர். இங்கே துருவ நட்சத்திரம் சொல்கிறோமில்ல, அதை மாதிரி அதுதான் அப்படி எழுதுனேன். அது மட்டும் இல்லை, ஒரு ஓசை நயம், நாளைய நம்பிக்கை நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒரு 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 ஓசை நயம் நல்லாயிருக்கும், அதுதான் அப்படி எழுதுனேன் அப்படின்னு சொன்னாராம்.
அப்படியே உடனே சொன்னாராம், விளக்கம் நல்லா இருக்குது, ஆனால் நட்சத்திரம்ங்கிறது சுதந்திரா கட்சியினுடைய சின்னம் இல்லையா, அதுதான் யோசிக்கிறேன், அது சொல்லணுமா நான் அப்படின்னாராம். பாருங்கள், அப்போவே ஒரு கட்சி வந்து பாருங்கள் உள்ள. அதாவது அவர் வந்து தெரியும், திரு ராஜாஜி அவருடைய சுதந்திரா கட்சியினுடைய சின்னம் வந்து நட்சத்திரம், ஸ்டார். அதனால் அது சொல்லணுமான்னு யோசிக்கிறேன், சொல்ல மாட்டேன் சொல்லலையா, யோசிக்கிறேன்னு சொன்னாராம். உடனே தாசையா சொன்னாராம், ஆமாம் ஆமாம், எனக்கு அது தோணவே இல்லை, அப்போ ஒன்று செய்யுங்க, நாளைய நம்பிக்கை உதயசூரியன் சொல்லுங்களேன், நட்சத்திரத்துக்கு பதிலாக நாளைய நம்பிக்கை உதயசூரியன் சொல்லுங்களேன்னாராம். நன்றி ஆசிரியர்னு சொல்லிட்டு உடனே ஷாட்டுக்கு போயிட்டாராம். ஷாட்டுக்கு போய் ஷாட் அதே மாதிரி பார்க்குறாங்களாம். அதை போலவே நீண்ட வசனத்தை பேசிட்டு அதுதான் என் நாளைய நம்பிக்கை உதயசூரியன் அப்படின்னு சொன்னாராம். கரெக்டாக வந்து MR ராதா ஐயா மேலே முடியுதான். முடிந்த உடனே அவர் ராதா அண்ணா என்ன பண்ணாராம், ராமச்சந்திரா என் மூஞ்சியில் அந்த வசனத்தை பேசாத, நீ பேசாத, அந்த வசனத்தை என் மூஞ்சியில் பேசாத அப்படின்னாராம். உடனே சொன்னாராம், அண்ணே நான் பண்ணலைண்ணே, ஆசிரியர் தான் பண்ணார் அப்படின்னாராம். உடனே அதுக்கு சொன்னாராம், இல்லை தாசு உங்ககிட்ட கொடுத்த விளக்கம் நல்லா இருந்தது, அது அப்படியே இருந்தால் நல்லா இருந்திருக்கும், நீ தான் குழப்பிட்டேன்னாராம். இல்லைண்ணே அவர் தான் சொன்னார் உதயசூரியன் சொல்லி அப்படின்னு சொன்னாராம் அவர். உடனே இவர் சொன்னாராம், MR Radha ஐயா சொன்னாராம், தாஸ் வந்து அவர் சொன்ன விளக்கம் அவர் என்ன பேசியிருந்தார் எல்லாம் நான் பார்த்தேன், ஆனால் நீ என்ன வேணால் சொல்லிட்டு போ, அதை என் மூஞ்சில சொல்லாத அப்படின்னாராம். இல்லைன்னா வசனம் அவர் தானே எழுதினாரு அப்படின்னாராம். உடனே இவர் சொன்னாராம், நான் வசனத்தை சொல்ல ஷார்ட்டை சொன்னேன், நீ எங்கே என்ன வேணால் பண்ணிட்டு போ, அதை என் மூஞ்சில சொல்லாத அப்படின்னாராம். உடனே என்ன பண்ணாராம் MGR, ஒரு கோபக்குறி வந்துருச்சா முகத்தில். அதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறாராம். அதாவது தேவர் பிலிம்ஸுடைய அந்த ஷூட்டிங்லேயே MGR வந்து ஷார்ட்டில் வந்து குறுக்கிட்டது அதுதான். அவரே உட்காந்து பார்த்து அந்த ஷார்ட்டை என்ன பண்ணாராம், திரு MRR Radha அவர்களுக்கு முன்னால், MR Radha அவர்களுக்கு பின்னால் பக்கத்தில் ஒரு முருகன் படம் இருக்குமா, அந்த முருகன் படத்தில் தான் அந்த ஷாட்டு போய் முடிகிற மாதிரி MGRே உட்காந்து ட்ராலியை தள்ளினாராம், தலை சொன்னாராம். பாருங்கள், இதுதான் முதல் முதல்ல அவங்களுக்குள்ளே ஏற்பட்டது. உடனே நீ என்ன வேணா பண்ணிட்டு போன்ற மாதிரி இவரும் MR Radha ஐயா அவர்களும் கையில் வந்து அப்படி அப்படி காட்டான், நீ என்ன வேணா பண்ணிட்டு போ ஓகே அப்படின்ற மாதிரி. பாருங்கள், இதுதான் நான் முதல் முதல்ல 1964 நான் முதல் முதல்ல அவங்க ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற முதல் முதல்ல அவங்களுக்குள்ளே ஏற்பட்ட ஒரு மன வேறுபாடை நான் அப்போ தான் பார்த்தேன் அப்படின்னார். பாருங்கள், அப்படி பார்த்தவர் தான் அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும், அதுக்கப்புறம் அவர் வந்து பெற்றால் தான் பிள்ளை எடுத்தார், இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். நான் இதை ஏன் கொண்டு வரேன்னா, நான் சொல்லுவேன், திரு MGR அவர்கள் அவருடைய வாழ்வியலை பார்த்தீங்கன்னா அங்கே தான் MR Radha ஐயா சுட்டது வந்து ராமாவரம் தோட்டத்தில்.
பார்த்தீங்கன்னா எதிர்க்கத்தான் ராமாவரம் தோட்டம் அவங்க கூட இருக்குது. வேறு யாருன்னா இருந்தாங்கன்னா இந்த தோட்டத்துக்கு வந்த பிறகு நமக்கு இந்த மாதிரி ஒரு நிலை வந்துடுச்சே, அப்போ நம்ம இடத்த மாற்றிக்கணும்னு மாற்றிக்குவாங்க. அவர் மாற்றவே இல்லை. அந்த எண்ணமெல்லாம் அவர் கிடையவே கிடையாது எம்ஜிஆருக்கு. அதில் ஒரு ராசி இது ராசி இல்லை அதெல்லாம் நினைக்கிறதே கிடையாது எம்ஜிஆர். பாருங்கள், அவர் பாருங்கள் 1973 அவர் சந்திச்சேன்னு சொன்னேன். அதனால தான் பகைத்திறம் தெரிதல்னு 88வது அதிகாரம் வைப்பார் ஐயா. அது முதல் குறளே சொல்லுவார், பகையென்னும் பண்பில் அதனை ஒருவன் நகையேனும் வேண்டர் பாற்றன்றுன்னுவார். அதாவது இந்த பகையை கெடுக்கிறதே, அந்த பண்பை கெடுக்கிறதே இந்த பகை தான். இந்த பண்பு இருக்கும்போது நல்ல பண்பே உனக்கு வராது. பகை வரும்போது இருக்கிற போது உங்களுக்கு அந்த பகை உணர்ச்சி இருக்கிற போது நல்ல பண்பே வராது. அதை விளையாட்டுக்கு கூட அதை பயன்படுத்தக்கூடாது பகைன்னுவாங்க. அது எம்ஜிஆர் மட்டும்தான் பயன்படுத்தினார். அதாவது நகையோடவே, அதாவது எதையுமே வந்து பாருங்கள், கடைசியில் கூட சகஜமாயிட்டாருன்னு சொல்லி அவர் ஏற்கனவே உடம்பு சரியில்லைன்னு சொன்னார், சொன்ன பார்த்தீங்களா? ஏன்னா திரு எம்ஜிஆர் அது மாதிரி இன்னொரு முக்கியமான குறிப்பு இருக்கும். அதாவது திரு கலைஞர் கருணாநிதி அவருடைய நகரம் இங்கே இருக்குது, KK நகர்னு இருக்குது, பக்கத்தில் எம்ஜிஆர் நகர்னு இருக்கும், தெரியும் உங்களுக்கு. சென்னை வடபழனிக்கு தாண்டி சாலிகிராமம் தாண்டி இருக்கும் அது. எம்ஜிஆர் வந்து முதல்வர் ஆகிட்டார் 1977. கொஞ்சம் மாதங்களில் சில நண்பர் அவருடைய தொண்டர்களெல்லாம் போகிறாங்க, முக்கியமானவங்களாம் இருக்கான், பேர் சொல்லலை அவர். அது அவங்க போகிறாங்க. போயிட்டு இந்த மாதிரி KK நகர்னு இருக்குது, கலைஞர் நகர், கலைஞர் கருணாநிதி நகர்னு இருக்குது, அந்த பேரை மாற்றணும் ஐயா அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர்ட்ட போய் சொன்னாங்களாம். இப்போ சிஎம்மாக இருக்கிறார். எம்ஜிஆர் சொன்னார், மாற்றலாமே அப்படின்னாராம். பரவாயில்ல, சந்தோஷப்பட்டாங்களாம் இவங்கெல்லாம். ஆனால் அதுக்கு முன்னால் எம்ஜிஆர் நகர்னு பேர் வச்சுருக்கோம் பார்த்தியா, அந்த எம்ஜிஆர் நகரை பேர் எடுத்துடணும், பரவாயில்லையான்னாராம். வந்தவங்க அப்படியே ஆடி போயிட்டாங்களாம். உடனே எம்ஜிஆர் சொன்னாராம், இந்த மாதிரி அதிகாரத்துக்கு வர்றவங்கெல்லாம் ஆளாளுக்கு இப்படி மாற்றுறதும் வைக்கிறதுமா இருந்ததுன்னா குழப்பம்தான் மிஞ்சும். மக்கள் நலனாக பார்க்கணுமே தவிர மக்கள்கிட்ட குழப்பத்தை நம்ம உருவாக்கக்கூடாது. நீங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இனிமேல் என்கிட்ட கொண்டு வராதீங்கன்னு சொல்லி கண்டிச்சாராம். இதுதான் எம்ஜிஆர். ஏன்னா பகையென்னும் பண்பில் அதனை ஒருவன் நகையேனும் வேண்டர் பாற்றென்று சொன்னார் பாருங்க. அதே அந்த பண்புக்கு உரியவர் தான் திரு எம்ஜிஆர் அவர்கள். ஏன்னா இந்த பகை நட்பா கொண்டொழுகும் பண்புடையாளன் தகைமைக்கண் தங்கிற்று உலகுன்னு நாலாவது குறள்ல 88வது அதிகாரத்தில். அதாவது பகையை கருதாதவன் பகையை கூட நட்பாக எவன் கொண்டுக்கிறானோ அவனுடைய குடையின் கீழ் தான் இந்த உலகம் ஒரு தங்கி இருக்கும் அப்படின்னு அந்த குறளை முடிப்பார் ஐயா. ஏன்னா எதுக்கு நான் சொல்கிறேன்னா, நாம் பகையை பகை பகைன்னு நாம் எத்தனை பகையும் எத்தனை மாறுபாடும் எத்தனை வேறுபாடும் நம்ம கொண்டுட்டுருக்குறோம். அதெல்லாம் இந்த மாதிரி விஷயங்களை இந்த தகவலெல்லாம் நீங்கள் சந்திக்கிற போது இதை யோசித்து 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 நாம் பகைவனுக்கு அருள்வாய் நெஞ்சேன்னுவார் ஐயா. யார்? பாரதி ஐயா. பகைவனுக்கு அருள்வாய் நெஞ்சேன்னுவார். ஏன்னா நாம் பகைமையாக பார்க்காம அங்கே நட்பினுடைய நம்ம வளர்கிறதுக்கு நட்பினுடைய அந்த உணர்ச்சியை நம்ம வந்து கொண்டு வந்து நாம் என்றைக்குமே இந்த மாதிரி அடிவொற்றி வந்த தலைவர்களெல்லாம் நினச்சி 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 நாம் பண்புகளை வளர்த்துக்கணும்னு சொல்லி இவ்வளவு நேரம் பொறுமையாக கேட்டவங்க எல்லோரையும் வணங்குவதில் நான் பெருமிதம் கொண்டு உங்களை பணிகிறேன்.
அன்புள்ள மிக்கவர்களே, எல்லோரையும் வணங்குகிறேன். இந்த அற்புதமான Thamizh Theeயை வந்து ஆதரிக்கிறவங்க, பேசுகிறவங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறவங்க நிறைய பேர். சில பேர் அவங்களால முடிந்த அந்த அன்பை பொருளுதவியாக தராங்க. அவங்களெல்லாம் நான் மீண்டும் வணங்குகிறேன். அவங்களுக்கெல்லாம் நான் எப்பவும் நன்றியுடையனாக இருப்பேன். என்னென்னா, இப்போ அவங்கள மாதிரி சின்ன சின்ன உதவி செய்கிறதால தான் எனக்கு Thamizh Theeயை கொண்டு வர முடியுது. இல்லைன்னா என்னால் கொண்டு வர முடியாது. அந்த வகையில் அவங்களெல்லாம் நான் நன்றி தெரிவிக்கிறேன். அதே காலத்தில் இன்னும் கூட இதை பார்க்குறவங்க, உங்களால் முடிந்த நிலை இருந்ததுன்னா, உங்களுக்கு அந்த இதயம் இருந்ததுன்னா, கொடுக்குன்ற எண்ணத்தை இறைவன் உங்களுக்கு விதைச்சான்னா நிச்சயமாக எங்களுக்கு கொடுங்க. நாங்கள் இன்னும் டெவலப் பண்ணணும்னு நான் நினைக்கிறோம் Thamizh Theeயை. அதுக்கு கொஞ்சம் ஒரு வகை இல்லாமல் தான் நம்ம அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டு இருக்கிறோம். உங்களால் முடிந்ததுன்னா அந்த அன்பை செலுத்துங்க. அந்த அன்பை நான் உங்களுடைய பாதங்களில் பணிந்து ஏற்றுக்கொள்வோம்னு சொல்லி ரொம்ப அற்புதமான இந்த நேரத்தை உங்களுக்கு உங்கள் எல்லாருக்காகவுமே நான் வந்து இறைமையை பிரார்த்திக்கிறேன்.